எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். மாவடு சீசன் வந்துட்டாலே எவ்வளோ ரூபானாலும் கொடுத்து நம்ம மாவடு வாங்குகிறோம். மாங்காய் விலையை விட மாவடு விலை வந்து ரொம்ப ஜாஸ்தி. அப்போ அவ்வளோ பணம் கொடுத்து நம்ம அதை வாங்குறப்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கணும், ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் இருக்கணும். அந்த மாங்காய் எத்தனை நாள் ஆனாலும் அந்த வடு சாப்பிட்றப்ப அப்படியே கடுக்கடுக்குன்னு இருக்கணும். அப்போ இதுக்கெல்லாம் நம்ம போடுற ப்ராசஸ் ரொம்ப முக்கியம். அதனால் வீடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நான் செய்கிறப்ப சொல்கிற டிப்ஸ் ஆகட்டும், செய்கிற மெத்தடு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக அந்த கிரேவியுமே நிறைய விதத்தில் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகும். இந்த மாவடு ஊறுகாய் எப்படி போடலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. மாவடு அப்படின்னாலே நல்லா அந்த அருப்பு வடுன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த காம்போடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மயிலாப்பூரில் தான் வாங்கினேன். அதாவது காம்போடு இருந்தால் அருப்பு வடும்பாங்க, அதுவாக கிழ மரத்துலேருந்து விழுந்து எடுத்தால் அது பொறுக்கு வடு அப்படிம்பாங்க. அழகர் கோவில் வடு அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் நான் இப்போ நான் வாங்கி உங்களுக்கு மாவடு ஆந்திரா கேரளாவில் செய்கிற மாதிரி செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கிலோ மாவடு ஒன்று போல் எடுத்தால் அது ஒரு ரேட்டு, சின்னது பெருசுமாக இருந்து கலந்து எடுத்தால் அது ஒரு ரேட் அப்படி தான் சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் ஒன்று போல் வேணும்னு சொல்லி நான் அந்த மாதிரி வாங்கின்னு இருக்கேன். இது கொஞ்சம் உப்புலலாம் ஊறினப்புறம் இன்னுமே சின்னதாக போயிடும். நல்லா தண்ணியில் ஒரு முறை அலசிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் முதல்ல எடுத்துடலாம். எடுத்த உடனே நம்ம காம்பை கட் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு ஸ்டெப்பும் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா ஃபங்கஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம தண்ணியில் நல்லா அலம்புனதுக்கப்புறம் தான் நம்ம காம்பை நறுக்கணும். ஒரு ஒரு இன்ச்சு கேப்பு விட்டுட்டு நம்ம நறுக்கணும். நறுக்குனதுக்கப்புறம் அப்படியே இந்த கிளாத்தில் கொஞ்சம் காய வச்சிடலாம், ஈரம் போக. இந்த மாதிரி நம்ம நல்லா எடுத்துடாச்சு காம்பெல்லாம். அதுக்காகவே நான் என்ன பண்ணுவேன், ஒரு கிலோ வாங்கினா அந்த காம்போட வெயிட்டும் கம்மியாகிடும் இல்லையா, அதனால் ஒரு நாலு வடு கூட போட்டு கேட்டு வாங்கிப்பேன். அப்போ உங்களுக்கு அளவு சரியாக இருக்கும் உப்பு காரம் போடுறதுக்கெலாம். நல்லா காட்டன் கிளாத்தில் உலர்த்தியாச்சு. இப்போ அடுத்தது எப்படி இதை நம்ம உப்பு போட்டு ஊற வைக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் ஜாடி பாட்டில் அது மாதிரி வச்சுண்டு ஊற போடுவாங்க. அது ட்ரெடிஷ்னல் மெத்தடு தான். ஆனால் அந்த மாதிரி ஊற போடுறப்ப அவங்க இதை மட்டுமே கவனம் வச்சுண்டு நல்லா ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து ஆறு முறை குலுக்கி விடுவாங்க. நான் இதை கொஞ்சம் நம்ம நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி மாற்றலான்னு சொல்லிட்டு அகலமான ஒரு கிளாஸ் பவுலோ இல்லை பிளாஸ்டிக் அந்த டப்பு மாதிரி இருக்கிறதோ அது மாதிரி நம்ம வாங்குகிற மாவோட பொறுத்து அரை கிலோ அப்படின்னா சின்ன கிளாஸ் பவுல் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிக்கிறதுல ரெண்டு கிலோ வரைக்கும் மாவடு போட்டுக்கலாம். இப்போ நான் காமிக்கிற பெரிய டப்பு மாதிரி இருக்கிற பற்றி நாலு கிலோ வரைக்கும் தாராளமாக போடலாம். இந்த மாதிரி அகலமான அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நம்ம மாவடு போட்டு குலுக்கிறப்ப சட்டுன்னு உங்களுக்கு தண்ணி வரும், உங்களுக்கு ஃபங்கஸ் வராது. ஒரு நாள் நீங்கள் குலுக்க மறந்துட்டால் கூட மேலே வந்து உங்களுக்கு வீணாக போகாது. சீக்கிரம் தண்ணி விட ஆரம்பித்தாலே உங்களுக்கு மாவடு ரொம்ப சேஃபாக இருக்கும். இப்போ நான் ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துகிட்டு இருக்கேன் இல்லையா, ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் உப்பு. உப்பு ஜாஸ்தின்னு நினைக்காதீங்க. நான் இந்த ப்ராசஸ் முடிக்கிறப்போ உங்களுக்கு எதுக்காக நான் இந்த உப்பு சேர்த்தேன்னு தெரியும். மூணு கைப்பிடி இப்போ நான் வந்து அளந்து எடுத்து காமிக்கிறேன். மூணு கைப்பிடி இல்லைன்னா டேபிள் ஸ்பூனால் அப்படின்னா ஆறு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மாவடில் உப்பு மட்டும் சேர்த்து ஊற வைக்கிறப்போ உப்பு தண்ணி விடும் பார்த்தீங்களா? அந்த தண்ணியை நம்ம வடிச்சிட்டு அந்த மசாலா அரைக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக நம்ம இந்த உப்பு தண்ணி எடுத்துக்க போகிறோம். அதாவது கடுகும் மிளகாயும் அரைக்கிறதுக்கு. முன்னெல்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா மாவடு போடுறப்பே உப்பு, கடுகு, மிளகாய் எல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சி சேர்த்துருவேன். அது ரொம்ப தண்ணி விட்டுருக்கும். அது கொஞ்சம் காரமாக படுத்தா கூட உங்களுக்கு அந்த மாவடு சாப்பிட்றப்ப உதடெல்லாம் எரியும். இந்த மெத்தடில் நான் லாஸ்ட் டைம் போட்டு பார்த்தேன். அந்த கிரேவி எவ்வளோ நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நல்லா அந்த மாவடு உப்பில் ஊற வைக்கிறதுனால கடுக்கு கடுக்குன்னு இருக்குது. ஒரு வருஷம் ஆனாலும் அந்த மாவடு பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படி பஞ்சு பஞ்சாக போகாமல் ரொம்ப நல்லா இருக்குது. மங்களூர் போயிருந்தப்ப நான் மாவடு வாங்குறப்ப அவங்க இந்த ப்ராசஸ் சொன்னாங்க. போன வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ மாவடு வாங்கி பாட்டிலில் ஜாடியிலலாம் போட்டேன். நாலு அஞ்சு முறை ஒரு நாளைக்கு குலுக்க குலுக்க பதினஞ்சு நாள் ஆச்சு இந்த மாவடில் அந்த உப்பு தண்ணி சேர்றதுக்கு. அது ஜாடியிலலாம் நம்ம மாவடு போட்டு குலுக்கிறப்ப ஜாடியே ரெண்டு கிலோ வெயிட்டுங்கிறப்ப குலுக்கிறப்ப நல்லா குலுக்க முடியல. அப்போ மேலெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபங்கஸ் வர ஆரம்பிச்சிடுது. அதனால தான் இந்த முறை பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மாவடு நான் இப்படி செஞ்சு பார்க்குறேன். நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு எனக்கு. பாருங்கள், இந்த மாதிரி உப்பை நல்லா போட்டுட்டு அகலமான அந்த பேசனில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள், கடுகு, காரம்லாம் அப்புறம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லாவே ஒரு நாளைக்கு நாலு முறை குலுக்கி விட விட நல்லா அகலமாக இருக்கிறப்ப சீக்கிரம் தண்ணி விடுது. இது கரெக்டாக எனக்கு ஒரு வாரம் ஆச்சு தண்ணி விடுறதுக்கு. இப்போ இதை நார்மலாக நம்ம மூடி போட்டு மூடாமல் இந்த வேடு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க, ஒரு துணியில் நாட் போட்டு வேடு கட்டிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு காற்று போகும். அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லது. ஜாடியாக இருந்தாலும் சரி, பாட்டில் இந்த மாதிரி ஒரு டப்பு மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஒரு கிளாத்து போட்டு கொஞ்சம் ஒரு மூச்சு விடணும்பாங்க. கரெக்டாக எட்டு நாளில் எனக்கு இந்த அளவுக்கு தண்ணி கிடச்சிருக்கு. பார்த்தீங்களா, தண்ணி அப்படியே மாவடு ஃபுல்லாக சுருங்கி போய் தண்ணி கிடச்சிருக்கு. இந்த தண்ணியை வச்சுண்டு தான் நம்ம இந்த சாந்தும்போம் இல்லையா, இந்த மசாலா அரைக்க போகிறோம். தண்ணி உப்பு தண்ணியை முழுக்க வடிச்சு விடலாம். இப்போ இந்த உப்பில் ஊறின மாவோட தண்ணி வடித்ததுக்கப்புறம் ஒரு பேசனில் மாற்றிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கடுகு, மஞ்சள், மிளகாலாம் அரைக்கிறோம் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு அந்த கிரேவி திக்காக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. கிளறி விட ஒரு வாரம் மறந்தால் கூட ஃபங்கஸே வராது. அந்த அளவுக்கு இந்த கிரேவி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ப்ரிசர்வேட்டிவ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நம்ம சாமான்கள் சேர்த்து அளவுகள் சேர்த்து அரைக்கிறது. காரத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்து சாத்தூர் மிளகா, கலர் நல்லா ரெட்டிஷாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு அஞ்சு காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். மங்களூரில் பார்த்தீங்கன்னா முழுக்கவே காஷ்மீரி சில்லி தான் போடுறாங்க. இந்த காரத்துக்கு சாத்தூர் மிளகாலாம் சேர்க்கறது கிடையாது. விரலி மஞ்சள் அது வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு மஞ்சள் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். முழுசாக போட்டால் உங்களுக்கு மிக்சியில் அரைப்படாதுங்கிறதுனால அதையும் சேர்த்துக்கலாம். கடுகு பார்த்திங்கன்னா மிளகாயும் கடுகும் அவங்க ஒரே ஈக்குவலாக சேர்க்குறாங்க. இப்போ இருபத்தஞ்சி கிராம் அப்படின்னா இருபத்தஞ்சி கிராம் கடுகு, இருபத்தஞ்சி கிராம் மிளகாய் சேர்க்குறாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் இந்த ஒரு கிலோவுக்கு எடுத்திருக்கேன். முதல்ல எவ்வளோ முடியுமோ நைஸாக பொடி பண்ணிடலாம். பொடி பண்ணிவிட்டு நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற மாங்காய் தண்ணி இருக்குது பார்த்திங்களா, உப்பு தண்ணி ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
சேர்த்து ரெண்டு முறை மூணு முறை நம்ம நைஸாக அரைக்கணும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்கள் உப்பு தண்ணி சேர்க்காதீங்க. பாருங்கள், கடைசியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு தண்ணி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு நான் அரைச்சின்னு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ நான் அந்த உப்பு தண்ணி எவ்வளோ இருந்ததோ அதில் பாதி தான் எடுத்திருக்கேன், மீதி பாதி சேர்க்க போகிறதில்ல. அப்போ அந்த உப்பு அளவு ரொம்ப கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா அந்த சாந்து மசாலாங்கிறது. இது நல்லா பெசரி விட்டுட்டோம்னா கொஞ்சம் நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். திரும்பவும் நல்லா சேர்ந்துருந்த மாதிரி இருக்கும் இந்த கிரேவி. இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த உப்பு தண்ணி எடுத்து நல்லா அந்த ஜாரையும் அலம்பிட்டேன். மீதி இருக்கிற தண்ணி பாருங்கள் எடுத்து வச்சுடலாம், கொஞ்சம் கூட சேர்க்காதீங்க. இருந்தாலும் நம்ம இதெல்லாம் பெசரி விட்டுட்டு அந்த சாந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அந்த கிரேவி உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி. அப்படி எதுவும் அந்த சாந்தில் உங்களுக்கு உப்பு போகாத மாதிரி இருந்தால் மட்டும் இந்த உப்பு தண்ணி ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஆனால் அவசியம் இருக்காது. ஏன்னா அந்த மாங்காயில் இருக்கிற உப்பே உங்களுக்கு நல்லா திரும்பவும் கசிஞ்சுண்டு இந்த காரம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இந்த மாவடு மேலே நான் எந்த விதமான எண்ணெயுமே விடலை. கடுகுலேயே ஒரு எண்ணெய் பிசுக்கு இருக்குது, அதனால் எந்த எண்ணெயும் விட அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், முதல் நாள் அந்த கடுகு காரம்லாம் அரைச்சி விட்டுட்டு மறுநாள் பாருங்கள் அந்த பேசனில் நான் கிளறின்னு இருக்கேன். கொஞ்சம் உங்களுக்கு அப்படியே தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா. இது இன்னும் ஒரு வாரம் ஆகணும். உப்பில் ஒரு வாரம் ஊறிச்சு அப்படின்னா இந்த கடுகோடையும் காரத்தோடையும் ஒரு வாரம் ஊறணும். மொத்தம் பதினஞ்சு நாள் நீங்கள் ஊற டைம் கொடுத்தா தான் மாவடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு வருஷம்னாலும் இதே போலவே இருக்கும். இதை நீங்கள் பாட்டிலில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்த உடனே இதே போல் மாவடு ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.